புத்தாண்டு கொண்டாட்டம் என்றாலே பலரது முதல் சாய்ஸ் புதுச்சேரி தான். இந்த ஆண்டும் எதிர்பார்த்தது போலவே லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கே வருகை தர அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நமது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்னவெல்லாம் செய்தது, எப்படி எதிர்கொண்டது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை அதிகாரி கூறுவதை கேட்போம்.
இல்லை, நம்ம பொதுவாக புதுச்சேரி காவல்துறை வந்து பெண்களோட பாதுகாப்பில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். பட் இந்த வருடம் புத்தாண்டு செலப்ரேஷனுக்காக நம்ம ஸ்பெஷல் எஃபர்ட்டாக வந்து நம்ம வீரமங்கை பெட்ரோலிங் டீம், அதாவது பெண்கள் லேடி கமாண்டோஸ், உமன் கமாண்டோஸ், அவங்களோட ஒரு டீமை வந்து நம்ம கிரியேட் பண்ணி அதில் ஒரு 12 பேர் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 300 பேரை வந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பிளெயின் கிளாத்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே உள்ளே வந்து க்ரௌடுக்குள்ளே வந்து நம்மளோட டீம் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க போலீஸாக என்ன அப்படின்னு தெரியாது. மொபைல் வேன் பெட்ரோலிங்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு நிறைய நடவடிக்கைகள் நம்ம எடுத்திருக்கோம்.
புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கான பிரம்மாண்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒருபுறம் இருக்க, ஆண்டுதோறும் இந்த கொண்டாட்டங்களை நேரில் பார்க்கும் புதுச்சேரி மக்களின் கருத்துக்களை கேட்போம்.
பேரிகேட்ஸ் எல்லாம் போட்டு டிராஃபிக் டைவர்ஷன்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் டூரிஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸு எல்லா இடத்தையும் போலீஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் என்சிசி, என்எஸ்எஸ் இதெல்லாமே கூட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக டெப்ளாய் பண்ணியிருக்காங்க எல்லா இடத்தையுமே.
இனிமேல் எந்த தப்பும் நடக்காத அளவுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் எல்லாம் நல்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸாக தான் இருக்குது.
ஒன் வே வந்து எல்லாமே கரெக்டாக ஒன் வே மட்டும் விடுறது, மற்றபடி எல்லாமே பக்கா அரேஞ்ச்மெண்ட்டு. லாஸ்ட் டைமோட க்ரௌட் நிறையா வரும் எதிர்பார்க்குறோம்.
நிறைய இடத்த வந்து போலீஸ் ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க பார்த்தோம். நல்லா கைட் பண்ணுறாங்க. ஒன் வே எப்படி போகணும், எந்த இடத்துல பேரிகேட் போட்டிருக்காங்க, எப்படி போகக்கூடாது, எல்லாமே நல்லா கைட் பண்ணுறாங்க.
மற்ற ஸ்டேட்டை காட்டியும் புதுச்சேரி ஸ்டேட் வந்து காவல்துறை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி வராங்க. பார்க்கிங் வசதி வந்து ஒரு 2-3 இடத்துல வச்சுருக்காங்க. அங்கேருந்து இங்கே வரத்துக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸும் வந்து விட்ருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து போலீஸ் வந்து ரொம்ப பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
பப்ளிக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இங்கே வாழறவங்களுக்கு டிராஃபிக்கில் எந்த தொந்தரவும் இல்லை, பாதுகாப்பும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அனாவசியமாக யாரும் உள்ளே போக முடியாத அளவுக்கு. ஸோ எவ்ரி திங் பர்ஃபெக்டாக இருக்குது.
இந்த தடவை வந்து அங்கே செக்கப்லாம் அதிகமாக இருக்குது. ட்ரிங்க்ஸ்லாம் வெளியில் உள்ளே வரக்கூடாதுன்ற மாதிரி அங்கே பண்ணியிருக்காங்க. லேடிஸையும் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க.
அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரொம்ப செக் பண்ணி விட்றாங்க. அதேமாதிரி இந்த கடலோரத்தில் இந்த தடி கட்டிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப சேஃப்டி தான். இந்த தடவை ரொம்ப ரொம்ப சிவியராக போலீஸ் ரொம்ப சிவியராக தான் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
பாக்கெட்டில் ஏதாவது பாட்டில் இருக்கா, இல்லை இந்த பிளாஸ்டிக் பாக்கெட்டில் இந்த பொருள் இருக்கா, போதைப் பொருள் இருக்கான்னு செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அப்படி இருந்து பசங்க வந்து உள்ளே சும்மா சத்தம் போட்டு கித்தம் போட்டு போகும்போது போலீஸாரங்க போய் அதே நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஏதாவது ஒன்று நடந்தால் அதுக்கு அங்கே இருக்கிற போலீஸ்காரவங்க தான் இன்சார்ஜ் சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே பாண்டிச்சேரியில் பயப்படவே தேவையில்ல, எல்லாத்துக்கும் சேஃப்டி தான். ஃபுட்டுலேருந்து எல்லாமே இங்கே தரமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாண்டிச்சேரியை நம்பி வரலாம், பாண்டிச்சேரியில் எந்த ஒரு குறையும் கிடையாது.
புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி வெளிமாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா, டெல்லி என பல இடங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுவையில் குவிந்துள்ளனர்.
I think they planned well with respect to this creating the barricade so that no one can enter or jump to the other side.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல எல்லாமே பக்காவாக இருக்குது. பேச்சுலர்ஸாக வரவங்க, ஜென்ட்ஸ் மட்டும் வரவங்க செக் பண்ணுறாங்க, ஃபேமிலி செக் பண்ணல.
இங்கே புதுச்சேரி கவர்மெண்ட் வந்து நல்லா பக்கா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எங்கேயுமே இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஒரு அரசாங்கமே வந்து ஃபஸ்ட் இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த பீப்புள்ஸ்க்காக ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் எங்கள் ஊரோட இது ரொம்ப பெட்டர் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு நீட்டாக செக் பண்ணி ஒன்று போல் லைனில் எல்லாமே பண்ணுறாங்க.
நல்லா இருக்கு, எல்லாம் சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் கேமரா அரேஞ்ச்மெண்ட்டு செக் பண்ணி விடுறாங்க. குழந்தைங்களுக்கு டேக்லாம் பட்டிருக்காங்க. நல்லா இருக்கு.
The police taking the care of the people is very well and not expected this kind of security systems or everything. Every street we have at least 5 to 6 polices. In case of any, just they are coming to the right now.
I think they're taking a quite safety measures because I think the beach ports has been closed and I could see policemen on patrol all the time. So I think they are taking the precautions for the new year.
It has been an excellent experience. I see people roaming around till 9, 10, 11 in the night, ladies, children. I think it's a very safe place.
Police are very helpful here. So they guided us where to go and how to go. So they are very helpful here. And there are few guards are there. They are taking very strict actions if we go inside that barricade. So it's good for public actually. Too much safety here. We have to thank government for this.
இரவு 12 மணியை நெருங்க நெருங்க கொண்டாட்டம் உச்சக்கட்டத்தை எட்டியது. கண்களை கவரும் ட்ரோன் ஷோ, விண்ணை பிளக்கும் டிஜே இசை என புதுச்சேரியே விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஆனால் அந்த நெரிசலில் ஒரு எதிர்பாராத பதற்றம். கூட்டத்தில் ஒரு குழந்தை தன் பெற்றோரை விட்டு பிரிந்து காணாமல் போனது. பதறிய பெற்றோர்களுக்கு உதவியாக காவல்துறை உடனடியாக களத்தில் இறங்கியது. அங்கிருந்த அனைத்து LED திரைகளிலும் உடனடியாக குழந்தையின் புகைப்படம் ஒளிபரப்பப்பட்டது. காவல்துறையின் இந்த துரித நடவடிக்கையால் சில நிமிடங்களிலேயே அந்த குழந்தை மீட்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு சிறிய அசம்பாவிதம் கூட நடைபெறாமல் புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டம் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் சிறப்பான செயல்முறையால் மிகச்சிறப்பாக நிறைவடைந்தது என மக்கள் மகிழ்ச்சியுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
ஓவரால் சொல்லணும்னா ஒரு நல்ல செலிப்ரேஷன், ஒரு நல்ல ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருந்துச்சு. போலீஸ் ப்ரொடெக்ஷனோட நல்ல neat and well plan and ஆர்கனைஸ்டாக கொண்டு போனாங்க.
க்ரௌட் நல்லா இருந்துச்சு. போலீஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
குடிக்கிற அலௌட் விட மாட்டாங்க. டூரிஸ்ட் நிறையா இருந்துச்சு, சேல்ஸ் நல்லா இருந்துச்சு. ட்ரோன் உள்ளே விட்டுச்சு, ட்ரோன் மேலே இருந்துச்சு, light happy new year 26 அந்த மாதிரி எல்லாமே இருந்தாங்க.
செலிப்ரேஷன் நல்லா தான் இருந்துச்சு. பீச்செல்லாம் நல்லா செலிப்ரேஷன் நல்லா போணுச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க.
கவர்மெண்ட் இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா ஃபுல்லாக எல்லாருக்கும் நல்லா ஃபுல்லாக இருக்குது. நல்லா இதாக எல்லாரையும் நல்லா பாதுகாப்பு பண்ணி தான் அனுப்புனாங்க.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஆக்சுவலாக எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. போலீஸ் செக்யூரிட்டி, பார்க்கிங்லாம் நல்லா இருந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
நிறையா போலீஸ் அங்கங்கே நின்னாங்க, தனித்தனியாக செப்பரேட் பண்ணி தனித்தனி செக்மெண்ட்டாக தான் பிரிச்சு விட்டாங்க.
அரேஞ்ச்மெண்ட்லாம் அருமையாக இருக்குது. இல்லை, எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த ப்ராப்ளமும் கிடையாது. எந்த வித அசம்பாவிதமும் இல்லாமல் கிளியராக இருக்கும். சேஃப்டி ரொம்ப சேஃப்டி இருந்தது.
செக்யூரிட்டி நல்லா பண்ணியிருந்தாங்க தம்பி. டிராஃபிக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிட்டாங்க.
வரவேற்கிறேன். என் அப்போ வெளியூர்காரங்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு போகிறது கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்குது, இதமாக இருக்குது.
நல்லா பண்ணியிருக்காங்கப்பா. அதாவது அரசாங்கம் அவங்களுடைய கடமையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. போலீஸ் துறையிலையும் நல்லபடியாக பாதுகாப்பு கொடுத்து எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடிருக்காங்க. New year, happy new year.
Bro, அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும், ஹெவியாக இருந்துச்சு. லைக் ட்ரோன் ஷோஸ்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் பார்ட்டிஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க ப்ரோ. அதுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. போலீஸோட கோஆப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு ஹார்ஷ் ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லை. ஸ்மூத்தாகவே போலீஸ் எதுவும் டென்ஷன் ஆகாமல் ஸ்மூத்தாக அவ்வளோ க்ரௌடையும் வந்து மூவ் பண்ணிட்டாங்க.
மகிழ்ச்சி பொங்க கொண்டாட்டம், அதைவிட முக்கியமாக பொதுமக்களின் பாதுகாப்பு. இதுவே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் குறிக்கோள். அதன் காரணமாகவே இந்த சிறப்பான திட்டமிடலால் இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பான மறக்க முடியாத நிகழ்ச்சியாக அமைந்தது. 2026 புத்தாண்டு அனைவருக்கும் நன்மை விளைவிக்கும் ஆண்டாக அமைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.